Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவியில் சீக்கிரமாகவே லான்ச் ஆக இருக்கிற ஒரு சீரியல் தான் பனிவிழும் மலர்வனம். இதோட ப்ரமோ கூட அவுட் ஆயிடுச்சு, உங்கள் எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். நம்ம சித்தார்த் வந்து ஹீரோவாக ப்ளே பண்ணுறாரு இந்த சீரியலில். வினுஷா தான் ஹீரோயின் அப்படின்னு நான் இது வரைக்கும் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அதை பொய்யாக்குற மாதிரி இப்போ ஒரு அப்டேட் வந்திருக்கு. என்ன அப்படின்னா, மேபி 3 ஹீரோயின்ஸாக என்னன்னு தெரியலை. ஏதாவது சின்ன சின்ன ஸ்டோரி வச்சு சீரியல் மூவ் ஆகும் அந்த மாதிரி ஏதாவது கான்செப்டாக எப்படி என்னன்னு ஒன்றுமே எனக்கு புரியலை. ஆனால் வினுஷாவும் அந்த பூஜையில் இருந்தாங்க, அவங்களும் ஹீரோயின் அப்படின்னு தான் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ கிடச்சிருக்க தகவல் என்ன அப்படின்னா, பனிவிழும் மலர்வனம் சீரியலில் புதுசாக 2 ஹீரோயின் வந்து ஆட் ஆயிருக்காங்க. யார் அவங்க என்ன அப்படின்னு பார்க்கலாம். உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச பரிச்சயமான ஒரு பிரபலம் தான். ஆல்ரெடி இவங்களை வந்து சீரியலில் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா கதாநாயகி அப்படின்னு ஒரு ரியாலிட்டி ஷோ வந்துச்சு, உங்கள் எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். அதோட டைட்டில் வின்னருக்கு வந்து விஜய் டிவியில் ஒரு சீரியல் வந்து கொடுக்க போகிறதா அனௌன்ஸ்மெண்ட் வந்து அந்த ரியாலிட்டி ஷோ வந்து அப்பயே சொல்லியிருந்தாங்க. கண்டிப்பாக அப்கமிங்கில் இவங்க ஹீரோயினாக ப்ளே பண்ணுவாங்க அப்படின்னு நானுமே உங்களுக்கு அப்டேட் கொடுத்துருந்தேன், ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ பனிவிழும் மலர்வனம் சீரியலில் ருபீனா ருபிசினா இவங்க தான் வந்து ஹீரோயினாக ப்ளே பண்ண போகிறாங்க அப்படிங்கிற மாதிரியான தகவல் வந்திருக்கு. இது வந்து உண்மையான தகவலாக இருக்குமா அப்படின்னு ஒரு டவுட் இருந்துட்டு இருந்தது. ஃபேன் பேஜோட போஸ்ட்டை வந்து ருபீனா ருபிசினா அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜில் அவங்களே வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதை பார்க்கும்போதே தெரிஞ்சிருச்சு, ஓகே இவங்களும் வந்து பனிவிழும் மலர்வனம் சீரியலில் இருக்காங்க, ஹீரோயின்ஸ் இவங்க தான் அப்படின்ற மாதிரி போயிட்டுருக்கு பேச்சு. என்ன ஸ்டோரி எப்படி இருக்க போகுது என்ன அப்படின்னு தெரியலை. சீரியல் வந்துச்சு அப்படின்னா தான் தெரியும். ரெண்டு பேருமே நல்ல டேலண்டான பர்சன்ஸ். கண்டிப்பாக சீரியல் நல்லா சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகும்.